Afghan T20 series அறிவிக்கப்பட்ட இந்திய அணி, திரும்பிய ரோஹித் கோலி, அதிரடி முடிவுகள்! இந்த ஆண்டு மார்ச் இறுதியில் ஆரம்பித்து மே மாதம் இறுதியில் இந்திய cricket வாரியம் நடத்தும் T20 cricket league IPL தொடர் முடிவுக்கு வருகிறது. இதற்கு அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் ஜூன் மாதம் T20 cricket உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த உலகக்கோப்பை தொடரில் மொத்தம் 20 அணிகள் பங்கேற்க இருக்கின்றன. நடக்க இருக்கும் T20 உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகும் விதமாக இந்திய அணிக்கு 3 சர்வதேச T20கள் மட்டுமே ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக ஜனவரி 11ஆம் தேதி முதல் இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடருக்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக BCCI தேர்வுக்குழு சில ஆச்சரியமான முடிவுகளுடன் தங்களது அணியை அறிவித்திருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடருக்கு கேப்டனாக rohit sharma மீண்டும் திரும்புகிறார். இது மட்டுமில்லாமல் இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலியும் இந்திய T20 அணிக்கு திரும்புகிறார். இந்திய அணியின் மற்றும் ஒரு மூத்த வீரரான KL ராகுல் இடம்பெறவில்லை. காயம் காரணமாக hardik pandya மற்றும் சூரியகுமார் யாதவ் மற்றும் ருத்துராஜ் இடம்பெறவில்லை. மேலும் பும்ரா, சிராஜ் போன்ற முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்களும் இடம்பெறவில்லை. விக்கெட் கீப்பர்களாக ஜித்தேஷ் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் இருவரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். இஷான் கிஷன் இடம்பெறவில்லை. மேலும் சுழற்பந்து வீச்சாளர் சகலுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கு அறிவிக்கப்பட்ட இந்திய அணி: rohit sharma, Gill, Jaiswal, Virat Kohli, Tilak Varma, Rinku Singh, Jitesh Sharma, Sanju Samson, Shivam Dube, Washington Sundar, Axar Patel, Ravi Bishnoi, Kuldeep Yadav, Arshdeep Singh, Avesh Khan மற்றும் முகேஷ் குமார்.